வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே பத்து ஏக்கர் செம்மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் கிணறு ஒன்று இருக்குது, ஆனால் சர்வீஸ் கிடையாது. ஆயில் மோட்ரு வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நிலத்து பக்கத்தில் ஓடை ஒன்று போகுது, அதில் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த நிலம் சமதளமான நிலம்தான். இந்த நிலம் தார் ரோட்டிலிருந்து ஐநூறு மீட்ரு மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் ஃபைனல். நான் எட்டு லட்சம் ஃபைனல்னால் நீங்கள் அதை ஆறு லட்சத்துக்கு கேட்குறீங்க. ஃபைனல்னால் அதுக்கு மேலே குறைப்பு இல்லைன்னு அர்த்தம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.